வணக்கம் மக்களே, நம்மளோட bigg boss முதல் ப்ரொமோ அப்படின்றத தாண்டி லைவ்ல இப்பதான் இந்த இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. அதாவது மார்னிங் ஆக்டிவிட்டி அப்படின்ற விஷயங்கள் எல்லா சீசன்லயும், அதாவது போன சீசன்லயும் கரெக்டா இந்த வாரத்துலதான் வந்து இந்த டாஸ்கை வந்து bigg boss வச்சாரு. ஏன் அப்படின்னா ஒரு விஷயங்களை உள்ள பதிவு பண்றதுக்காக கூட இருக்கலாம். எங்க இருக்க யாரோ ஒருத்தருக்கு பிஆர் டீம் வெளியே பயங்கரமா செட் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்றது. அதாவது Ranav வந்து பிஆர் செட் பண்ணிட்டு தான் உள்ள வந்தாருன்ற காரணத்துக்காண்டி தான் வெளியே அனுப்பப்பட்டிருக்குன்ற மாதிரி தான் விஜேஸ் அவரோட எபிசோட்ல சொல்லி அனுப்புனார். ஓகேவா? சோ அதை வச்சு பார்க்கும்போது இந்த டாஸ்க் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுமே உள்ளுக்கு எல்லாரும் பெருசா, அதாவது ஜாக்லினா இருக்கட்டும் மத்தவங்களா இருக்கட்டும் பேசின மொதல் விஷயங்கள், ஐயோ Ranav வெளியே போயிட்டானே, அப்ப நான் யார சொல்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அந்த டாஸ்க் நடக்கும் போது நடந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, அப்ப எல்லாரோட மனசுக்குள்ளேயும் என்ன மாதிரியான ஒரு கேள்வி அப்படின்றது இருந்துட்டு இருந்திருக்கு. அதாவது விஜய் சொல்ற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்து அதுக்கான உங்களுக்கு யார சொல்லணும்னு தோணுது அப்படிங்கும் போது ஓகே அவங்க அவங்களோட மனசுக்குள்ளே உங்களை பத்தி இதெல்லாம் நினைக்கிறாங்கன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து எக்ஸ்பிரஸ் பண்றதுக்காக வைக்கப்பட்டதுதான் இதுன்ற மாதிரி சொல்றாங்க. சோ ராணுவோட eviction மூலமா பிஆர் இருக்கு அப்படின்ற ப்ரூவ் பண்ணதுனால இது வந்து ஒண்ணு சிம்பத்தி கெயினுக்கான இந்த டாஸ்கா, அப்படி இல்லைன்னா யாரை வந்து எக்ஸ்போஸ் பண்றதுக்கான இந்த ஒரு டாஸ்க் அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா சிம்பத்தின்னா நினைச்ச மாதிரியே ஒரு விஷயங்கள் நடந்துருச்சு அப்படின்றது. ஏன்னா இப்போ எல்லாருமே முன்னாடி வந்து மெஜாரிட்டியான நேம்ஸ் வந்து சொன்னது யாரோடதுன்னு நான் சொல்லிடுறேன். ஒண்ணு வந்து சௌந்தர்யா, இன்னொன்னு வந்து அருணை வந்து சொல்லியிருந்தாங்க. ஆஹ் அதுல அருணோட மொழி திருட்டு மொழி அப்படின்றது கிளியரா தெரிஞ்சது. ஏன்னா அவங்க எதை வச்சு அருணை சொல்றாங்கன்னா, ஆஹ் விஜேஸ் வந்து ஒரு எபிசோட சொல்லியிருந்தாரு, என்ன அருண் உங்களை ஏதாவது சொன்னா உங்களோட ஃபேன்ஸ் வந்து என்னைய ரொம்ப கேள்வி கேட்கறாங்க, கேள்வி கேட்டு வீடியோ போடுறாங்க. ஆக்சுவலா அதுல கேள்வி கேட்டு வீடியோ போட்டிருந்தது அர்ச்சனா. சோ அதை அவர் இன்டைரக்டா மீன் பண்ண. சோ அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, சோ ஃபேன்ஸ் சைட்ல இருந்து நிறைய பேர் அப்படி கேள்வி கேட்கறாங்க போல அப்படின்னு நினைச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் அருணுக்கு ஒரு விதமான பிஆர் இருக்கு, இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. அது மேபி போன சீசன்ல அந்த அக்கா பண்ணதுனால இருந்திருந்துக்கலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட். ரெண்டாவது ஒரு விஷயங்கள், அதிகமான பிஆர்ஸ் யாருக்கு இருக்குன்னா சௌந்தர்யாக்கு. சோ இத வந்து வரிசையா ஒவ்வொருத்தரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் விஷால், ரவி சார் வந்து சொன்ன மாதிரி இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆஹ் deepak சொல்றாரு. அதுக்கப்புறமா வந்து நம்மளோட முத்து, jacqueline, பவித்ரா இத்தனை பேர் வந்து சொல்றாங்க. சோ அப்ப அந்த இடத்துல சொல்லும் போது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க அவங்களுக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, அது எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லடா அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணாங்க. மேபி ஒருவேளை இல்லைன்னா இது சிம்பத்தி கெயின் அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன் சேனல் சைட்ல பண்ணிருக்கக்கூடிய ஒரு விஷயங்க. அதை நினைச்சுதான் அவங்க நீங்க ப்ரொமோல கூட பாத்திருப்பீங்க, நிறைய இடத்துல உட்கார்ந்து வந்து அழுதுருந்தாங்க. அதை எப்படி பிஆர் வச்சு எப்படி இவ்வளவு தூரம் வர முடியும், அதுக்கு எதுக்கு நான் உள்ளுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசினாங்க. ரெண்டாவது ஒரு பாயிண்ட் என்னன்னா, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அப்படின்றது, சாச்சனா வந்து வெளியே போயிட்டு உள்ளுக்க வந்த அந்த ரெண்டு நாள்லயே வந்து சௌந்தர்யாக்கு அவ்வளோ ஒரு வீடியோஸ் அவ்வளவு மொமெண்ட்ஸ்னா அது எப்படி முதல் இரண்டு ஒரு ரெண்டு மூணு நாட்கள்ல ஒரு வாரத்துல இப்படி இதெல்லாம் நடக்கும், நீங்களே யோசிங்க அப்படின்ற மாதிரி சாட்சினா வந்து சொன்னாங்க. அப்புறம் Ranav உம் இதே விஷயத்தை தான் வெளியே வந்து உள்ள உள்ள வந்தவன்னு சொன்னான். அஹ் இந்த மாதிரி சௌந்தர்யாக்கு அவ்வளவு பெரிய ஒரு டீம் இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொன்னான். சோ இவங்க எல்லாம் ஆல்ரெடி ஒருத்தங்க வந்து சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதை வச்சு அவங்களோட மைண்ட் செட்ல சொல்றாங்க. சோ அத முத்து கிளியர் எக்ஸ்பிளனேஷனா கொடுத்தாரு. இதை கேட்டு பச்சை மண்டை சும்மா இருக்குமா? பச்சை மண்டை சொன்னது வந்து அருணை தான் சொல்லியிருந்தாரு. பட் அதை தாண்டி ஐயோ சௌந்தர்யா எக்ஸ்போஸ் பண்றாங்களா, சௌந்தர்யா ஃபீல் பண்றாங்களா, இந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக நான் நிக்கிறேன். ஏன்னா ticket to finale வாங்கிட்டாரு, இனிமே அவர் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு நின்னாலும் அங்க இஷ்யூஸ் கிடையாது, கரெக்டா? சோ அதனால அவர் ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக கொடைய தூக்கிட்டு வந்துட்டாரு அப்படின்றது. சோ அங்க வந்து நின்னுட்டு இவனுக்கு முத்து போபியா என்னைக்குதான் போகும்னு தெரியல, ஓவர் கான்பிடென்ட்ல இருக்காரு. அதாவது முத்து இவர் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாராமா, இது வரைக்கும் இல்லாத முத்து வெளியே கொண்டு வந்துட்டாராம். அதனால பெட்டி எடுக்க மாட்டேன், நான் இதுக்கப்புறம் கண்டினியூ பண்ண போறேன், மக்களுக்கு அது பிடிச்சிருக்கு, ஆனா எனக்கு கிளாப்ஸ் ஒண்ணு டே முத்து போபியா அது ஃபேக் கிளாப்ஸ்டா அப்படின்ற மாதிரி இருக்குது. சோ அந்த இடத்துல இருக்கும்போது அவர் ஒண்ணு வந்துட்டு நான் வந்து அருணும் சொல்லிட்டேன், இன்னொன்னு சொல்லணும்னா முத்துவும் சொல்லணும். ஏன் அப்படின்னா முத்துவுக்கு வெளியே பயங்கர ஃபேன்ஸ், அவங்களோட பேஜ்ல வந்து ஃபுல்லாவே முத்து பேசுனத பாசிட்டிவா எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க நோட்ஸ் நோட்ஸா. அதாவது முத்து வந்து சவுண்டோட கியூட் கியூட் வீடியோஸ் இருக்கு இல்லையா, அதை பத்தி சொல்லிட்டாரு இல்லையா, உடனே இவரு வந்து வைல்ட் கார்டு கண்டஸ்டன்டா வந்து சொல்றாராமா. நான் சொல்லாம தெரியல சொல்றேன், இல்ல கேவலமா இருக்குடா, ஏன்டா இவ்ளோ கேவலமா நடிக்கிற, உனக்கு என்னதான்டா பிரச்சனை, முத்து மேல அவ்வளோ வன்மமா அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. அது அது ரொம்ப கேவலமான செயலாதான் பார்க்கப்படுதே தவிர அதை ரசிக்கத்தக்கதோ வாவ் ரயான் இவ்வளவு பெரிய விஷயங்கள் சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி இல்ல. உலகத்துக்கே தெரியும் யாருக்கு பிஆர் இருக்குது அப்படின்றது. சோ அவரு அந்த இடத்துல சௌந்தர்யாவுக்காக ப்ரொடெக்ஷனுக்காக வராராம். முத்துக்கும் தானே அதிகப்படியான கிளப்ஸ் வருது, அப்ப அங்கேயும் ஒரு ஃபேக். ஏன்டா டேய் அவன் பேஜ்ல அவன் யூடியூப் சேனல்ல அவன் அவனை பத்தி தான்டா போடுவான், அவனோட பாசிட்டிவ்ஸ் மட்டும் தான் எடுத்து போடுவான். லூசு மாதிரி அவங்க பேஜ்ல அப்படி போட்டிருக்கு இவங்க பேஜ்ல இப்படி போட்டிருக்குன்னு சொல்றது வந்து அக்செப்டபிள் இல்ல அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் நான் ஃபீல் பண்றேன். சரி, அவனுக்கு முத்துவே சொல்லுவேன்னா அவனுக்கு தூக்கம் வராது, அவன் தன்னை ஒரு பெரிய ஒரு ஆளா வந்து நினைச்சுக்கிட்ட ஒரு தருணம் அப்படின்றது. அடுத்தபடி அப்படின்னு பாத்தீங்கன்னா அருண் வந்து jacqueline சொல்லியிருந்தாங்க, பவித்ராவையும் சொல்லி. ஏன்னா ஃபேன் பேஸ்ல அந்த ஃபாலோவர்ஸ் இருக்காங்க இல்லையா, அதிகப்படியா இருந்த காரணத்தினால அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுதுன்றதா. மேபி நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆஹ் யாருக்கு உண்மையாவே பிஆர்ஸ் அதிகமா இருக்காங்க அப்படின்ற ஒரு காரணங்கள் தான். ஏன்னா எல்லாருமே சொல்ற மாதிரி முதல் இரண்டு வாரங்கள் ஒரு மாதிரி இருந்துட்டு அதுக்கப்புறம் ஜம்ப் ஆனவங்களுக்கு தான் அதிகப்படியான சப்போர்ட்ஸ் வந்து அந்த கியூட் ரியாக்ஷன் அந்த ரியாக்ஷன் அப்படின்ற மாதிரி அது சவுண்ட் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டாங்க. மேபி இது இல்லைன்னா அது சிம்பத்தி ஓட்டாதான் போகும். ஏன்னா சௌந்தர்யா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்கன்ற அதுவே கியூட்டுன்னு தான் சொல்லி அடுத்த ஒரு வீடியோஸ் போடுவானுங்க அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஓகே, அப்படி இல்ல அப்படின்னாலும் அது தவறுதான். மேபி போன தடவை டைட்டில் வின்னருக்கு இதே மாதிரியான விஷயங்கள் தான் நடந்தது, அவங்களும் ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க எக்ஸ்போஸ் ஆகும்போது. அந்த மாதிரிதான் இவங்களும் ட்ரை பண்றாங்க. எப்படி முத்து கத்துனது ஆரி மாதிரி இருக்குன்னு சொல்லி எல்லாம் அங்க ஹேட்டர்ஸ் கதறாங்களோ அதே மாதிரிதான் இது போன சீசன் அக்கா மாதிரி தான் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்மளால சொல்ல முடியுதுன்றது. ஸோ உங்களோட ஒப்பீனியன்ஸ் என்ன, உண்மையாவே இந்த bigg boss வீட்டுல பிஆர் யாருக்கு அதிகமா இருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.